அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான். ஆனால் மனிதனோ தனக்கு எப்போதும் சுகம் மட்டுமே வேண்டுமென விரும்புகிறான். ஒருவர் வாழ்வில் சுகம் வந்தால் பின்னால் துக்கம் வரும், துக்கம் வந்தால் அதன் பின்னால் சுகம் வரும். இன்பம் துன்பம் கலந்ததே வாழ்க்கை. இதுதான் இயற்கை நியதி. இன்பம் வரும்போது மகிழ்ச்சி கொள்ளும் மனதால் துன்பம் வரும்போது அதை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அந்த சமயத்தில் நாம் இறைவனிடம் சென்று பிரார்த்தனை செய்கிறோம். சில சமயம் நாம் கேட்பது கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. நாம் எவ்வளவு மனமுருகி வேண்டினாலும் நாம் கேட்பதை இறைவன் ஏன் நமக்கு தரவில்லை என்ற சந்தேகம் நம் அனைவரின் மனதிலும் சில சமயம் தோன்றும். அதற்கு சிறந்த பதிலைத்தான் நாம் இன்றைய பதிவில் காணப்போகிறோம். நீண்ட நாளாக அர்ஜுனனின் மனதில் ஒரு எண்ணம் இருந்து வந்தது. அதாவது, கடவுளை எப்படி வழிபட்டாலும் சில நேரங்களில் மனிதர்கள் கேட்பது கிடைப்பதில்லை. நாம் எதிர்பார்க்காத ஒன்றே நமக்கு கிடைக்கிறது. இது ஏன், எதற்காக நடக்கின்றது? இவ்வளவு வழிபட்டும் நமக்கு கிடைக்காததன் காரணம் என்ன என்று இன்றைய மக்கள் நாம் எண்ணுவது போலவே அன்று அர்ஜுனனும் எண்ணிக்கொண்டிருந்தான். இதை எப்படி ஆயினும் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டுவிட வேண்டுமென்று முடிவெடுத்தான். ஒரு முறை பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நதிக்கரையில் உரையாடிக் கொண்டிருந்த போது அர்ஜுனன் அந்த சந்தேகத்தை கிருஷ்ணரிடம் கேட்கத் தொடங்கினான். கிருஷ்ணா, ஒரு பக்தன் தன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு முயன்றும் ஒரு சில பிரார்த்தனைகளில் அவனுக்கு வெற்றி கிட்டுவதில்லை. அதாவது அவன் எதிர்பார்த்த ஒன்று கிடைக்காமல் போகின்றது. இதற்கு என்ன காரணம்? ஏன் இவ்வாறு நடக்கின்றது? அப்படி என்றால் அவனது பக்தி தோற்று போய்விட்டதா, பயனளிக்கவில்லையா? இதை கேட்டு புன்னகை செய்த பகவான் கிருஷ்ணர் பதிலொன்றும் பேசாமல் அருகிலிருந்த வீதிக்கு அர்ஜுனனை அழைத்து சென்று அங்கு நடந்த ஒரு நிகழ்வினை காண செய்தார். அங்கு ஒரு தாயிடமிருந்த ஒரு குழந்தையானது குளிர்ச்சியான உணவு பதார்த்தத்தை கேட்டு அடம்பிடித்து அழுது கொண்டிருந்தது. ஆனால் அவளது தாயோ குழந்தை கேட்ட குளிர்ச்சியான பதார்த்தத்தை வாங்கி கொடுக்காமல் சூடாக இருந்த உணவு பதார்த்தத்தை வாங்கி கொடுத்து அங்கிருந்து அந்த குழந்தையை அழைத்து சென்றாள். உடனே பகவான் கிருஷ்ணர், உன் சந்தேகத்தின் விடையை இந்த நிகழ்வினால் உணர முடிகின்றதா என்று கேட்க ஒன்றும் புரியாதது போல குழம்பி போய் நின்றான் அர்ஜுனன். அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து, எனக்கொன்றும் புரியவில்லை, தயவு செய்து நடந்த நிகழ்வினையும் அந்த விளக்கத்தையும் எனக்கு விளக்குங்கள் என்றான். உடனே கிருஷ்ணர், அந்த குழந்தை குளிர்ச்சியான பதார்த்தத்தை கேட்டபொழுது அவளது அன்னை ஏன் சூடான பதார்த்தத்தை கொடுத்தாள் தெரியுமா? இந்த கால சூழல் குளிர்ச்சியான பதார்த்தம் குழந்தையின் உடலில் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த குழந்தையின் விருப்பத்தை காட்டிலும் குழந்தையின் உடல் நலம் மிகவும் முக்கியம் என்பதை உணர்ந்த அந்த தாய் சூடான பதார்த்தத்தை வாங்கி கொடுத்தாள்.
அதுபோலதான் பக்தன் பற்றினை துறக்காமல் பற்றோடு ஒன்றினை கேட்கும் பொழுது அது அவனுக்கு பயனளிக்குமா என்பதை பொறுத்தே கடவுள் அவனுக்கு அதை வழங்குவார். பயனளிக்காத போது பக்தன் என்ன கேட்டாலும் அதை எப்படி கேட்டாலும் தாயுள்ளம் கொண்ட இறைவன் அவன் கேட்டதை வழங்குவதில்லை. அவனது விருப்பத்தை காட்டிலும் அவனுக்கு எது நலமளிக்கும் என்பதை இறைவன் அறிவார் அல்லவா? இருந்தாலும் மாதவா, பக்தனுக்கு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்துவது முறையாகுமா? என்னதான் நீங்கள் சமாதானப்படுத்தினாலும் பக்தனின் ஏமாற்றமானது அவனது வாழ்நாள் முழுவதும் அவனது மனதோடு வாழுமல்லவா? மீண்டும் புன்னகைத்த கிருஷ்ணர், பார்த்தா, இந்த ஏமாற்றமும் கூட ஒரு வகையில் பக்தனுக்கு நன்மை அளிக்க கூடியதாகவே இருக்கும். இந்த ஏமாற்றம் அவனுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அனுபவம் அவன் வாழ்வில் ஒவ்வொரு சூழலிலும் வெற்றி கொள்ள உறுதுணையாக இருக்கும். ஆதலால் தான் இறைவன் அந்த ஏமாற்றத்தை பக்தனுக்கு அளிக்க முற்படுகிறார் என்றார். தன் மனதில் இருந்த சந்தேகத்திற்கு விடை கிடைத்த அர்ஜுனன் சந்தோஷத்தில் கிருஷ்ணருக்கு நன்றி கூறி இருவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். இங்கு காரணமில்லாமல் காரியம் எதுவும் நடப்பதில்லை. ஆகையால் இறைவன் செய்யும் அனைத்து செயல்களிலும் நன்மைகள்தான் ஒளிந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். அனைத்தும் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.